ஒவ்வொரு தமிழனும் இந்த தமிழ்நாட்டுக்காகவும், தமிழ் மண்ணுக்காகவும், தமிழ் மொழிக்காகவும் எவன் ஒருவன் குரல் கொடுக்கிறானோ அப்போ எல்லாம் தமிழ் வாழ்ந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
அது மீறியும் தமிழ் ஏன் வாழ்ந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு வாழ்ந்துகிட்டு இருக்கு, தமிழ் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்களே, குரல் கொடுத்தாங்கல்ல, இவங்களாலதான் இவ்வளவு நேரம் இவ்வளவு நாட்கள் வாழ்ந்துகிட்டே இருக்கு, இத்தனை வருஷம் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஏன் மத்திய அரசுக்கு துணை போகிறாங்க என்ன கேட்டீங்கன்னா, ஆட்சியும் அதிகாரமும் பணமும்.
ம். ம். ம்.
இப்போ ஒரு அவங்களுக்கு வந்து செவிசாய்ச்சி அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டுனா பதவி உயர்வு வரும்.
ம்.
பதவி உயர்வு வந்தா பணபலம் உயரும், மற்ற எல்லாமே வரும்னு வச்சுங்களேன்.
ம்.
இங்க வந்து அவங்களோட உதவி இல்லாம வெள்ளைக்காரனும் சரி வட இந்தியனும் சரி செய்யவே முடியாது. இங்க தமிழோட உதவி இருக்கனால தான் செய்யறான்.
ம்.
அதே நேரத்தில் உதவி இருக்கும் பட்சத்தில் அதை எதிர்த்து குரல் கொடுக்கும் ஆட்கள் இருக்கும் வரை தமிழ்நாட்டையும் தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் தொட முடியாது. அது
மகாகவி பாரதி நகர்ன்ற ஒரு இடம் இருக்குது, எம்கேபி நகர் சொல்லுவாங்க பாத்தீங்களா?
ஆமா இருக்கு, எம்கேபி நகர். ம்.
அத வந்து அங்க இருக்கக்கூடிய வட மாநிலங்கள் கூடிய சீக்கிரத்துல பாருங்க, இந்த மகாகவி பாரதி நகர் மகாவீர் ஜெயின் காலனியை நாங்க மாத்திரமா இல்லையா பாருங்க சவால் விட்டு சொல்றாங்க தமிழர்கள் கிட்டயே. நீ வந்து உனக்கு எப்படி பேசுறதுக்கு உனக்கு இவ்வளவு, நீ உன் இடத்துல போயிட்டு இந்த நான் பேரை வைக்கிறேன், நான் பேரை மாத்தி வைக்கிறேன்ட்டு அங்க போய் உன்னுடைய சவடால காட்டல, இங்க வந்து எங்க கிட்டயே வா.
ஏன் இப்ப கடந்த வருடம் இதே வட இந்தியர்கள் வந்து காவல்துறையை தாக்குனாங்க தெரியுமா அந்த ஏரியாவில?
ம். ஆமா ஆமா,
அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் கொடுக்கறது யாரு?
யாரு?
அவங்க பின்புலத்துல யார் இருக்கா?
அதுதான்
சோ இந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, இதுக்கு யாரு வந்து உரிமைகள் கொடுத்தா காவல்துறையை அடிக்கிற அளவுக்கு?
சரி.
சோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இவனுக்கு இந்த பேசுறதுக்கு இந்த உரிமை யார் கொடுத்தா?
தமிழ்
இவ்வளவு தைரியம் எப்படி வந்துச்சு? இவன் அன்னைக்கே காவல்துறை காவல்துறை பாத்ரூம் வலிக்கு ஒரு அளவுக்கு பண்ணியிருந்தா இந்த வாய் திறந்துருப்பாங்களா? சட்டப்படி நடக்கும்னு சொல்லி சட்டப்படி எல்லாம் பேசி ஏதோ பண்ணி சுமாரா அனுப்பி விட்டாங்கன்னா வச்சுங்க சுமூகமா.
சரி,
அந்த மாதிரி தானே அன்னைக்கே பாத்ரூம் வழுக்கி விழுந்தால் இந்த பிரச்சனை இந்த வாய் திறந்துருப்பானா? இப்போ ஒண்ணும் இல்லை, எவன் வாயை திறந்தானோ அவனை கூப்பிட்டு வச்சு பாத்ரூம்ல வலிக்கு வலிக்கி விழுந்திருந்தானா இவன் அடுத்து பேசுவானா?
அவனெல்லாம் வழிக்க விட்டுருக்கணும்.
அதை இந்த வாய் ஏன்னா சொல்றேன் இருங்க ஒரு நிமிஷம்.
ஏன் தமிழக அரசு இதுக்கெல்லாம் மௌனம் காட்டிட்டு இருக்கு?
இந்த பாத்ரூம்ல வலிக்கி விழுந்தது இருக்கிற அத்தனை வட இந்திய பயலுக்கும் அங்க வேலை பார்க்குற அத்தனை பேரும் தெரிஞ்சிடும், புரியுங்களா?
ஓ,
அவன் சொல்லுவானே, எப்ப நான் பாத்ரூம் வலிக்கி வலிக்கி வந்துட்டேன், காவல்துறையில என்னை தூக்கி விட்டாங்க, அவங்க தான் ஆஸ்பத்திரி போயிட்டு மருத்துவமனை போயிட்டு என்னை வந்து கட்டுப்போட்டு விட்டாங்க, அதனால நான் இனிமேல் வாயை திறக்க மாட்டேமான்னு சொல்லுவான்ல. அப்ப இருக்கிறவங்களாம் எல்லாத்தையும் மூடிட்டு அமைதியா இருப்பான்ல. இதை செஞ்சிருக்கணுமா இல்லையா? இதை செய்யாதனால தானே இந்த இந்த பிரச்சனை.
செஞ்சிருக்கணும். ஏன் செய்யல?
ஏன் செய்யல? அரசு வந்து என்ன வேண்டாம், யாரும் இல்லாத பசங்க நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கான்செப்ட்ல சொல்லியிருப்பாங்க. அதுதான் கொஞ்சம் அமைதியா இருந்திருப்பாங்க.
ஆ சரி,
ரெண்டாவது வாய் வார்த்தை தானே சொல்லிட்டு போட்டுன்ற மாதிரி அமைதியா இருந்திருக்கலாம். இதை ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை கிள்ளி எறிஞ்சா அடுத்தது வாயும் திறக்க மாட்டாங்கன்னா எதையும் திறக்க மாட்டாங்க.
உண்மை உண்மை.
சரிங்களா? இதுதான் உண்மை.
தமிழக அரசு இது எல்லாத்துக்கும் மௌனம் காக்கிறதும் மெத்தனம் காட்டுறதும் இது வந்து சரி சரின்னு போறதும் வரக்கூடிய இந்த எலெக்ஷனுக்கு பயந்து எல்லாத்துலயும் அப்படி பய ஒதுங்கி இருக்கிறாங்களா?
இல்ல, பயந்து இருக்க மாட்டாங்க.
ம்.
ஒருவேளை அவங்களோட கவனத்துக்கு போயிருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஒண்ணு சரிங்களா, அவங்களோட கவனத்துக்கு போயிருந்தா
ஏங்க, ஒரு காவலர்களை தாக்கி இருக்கிறாங்க, இது அவங்க கவனத்துக்கு போயிருக்காதுன்றது எப்படி ஏற்புடைய?
இல்ல அது போயிருக்கும்.
ஆ சரி சரி, அதுக்குமே கூட எந்த முயற்சியும் தான் இல்லையா?
அடிக்க வேண்டாம், டிஜிபி என்ன சொல்லிருக்கோம், அடிக்க வேண்டாம்,
அதுக்கான ஒரு பதிலும் கூட தான் இல்லையா?
கூப்பிட்டு வச்சு கண்டு வச்சு அந்த மாதிரி ஏதோ அனுப்பி விட்டாங்கன்னா வச்சுங்களேன். மற்றபடி பெரிய அளவுல ஒண்ணும் இல்லை.
சரி.
ஒரு கைது பண்ணிருக்காங்க ஒரு ரெண்டு மூணு பேர், அவ்வளவுதான்.
உம் நம்ம ஆளுங்க எதனா பண்ணிட்டு உடனே என்கவுண்டர் சொல்றீங்களே, அவங்களும் தானே ஒண்ணு பண்ணிருக்கிறாங்க. நீங்க வழிக்கு கூட தான் விட வைக்கல நீங்க.
ஆமா, அதை பண்ணிருக்கணும்ல, ஏன் பண்ணல? எல்லாம் ஓட்டு போயிடுன்ற ஒரு எண்ணமும் இருக்கும்.
அது அதுதான் பயமான்னு கேக்குறேன். ஓட்டுக்கு பயந்து அந்த பய.
அது இருக்கும். இந்த ஓட்டை பேஸ் பண்ணி தானே எல்லாமே இருக்கு. அவனோட ஓட்டு இவ்வளவு இருக்கு.
இப்ப நம்ம தமிழ்நாடு எல்லாமே ஒருங்கிணைச்ச ஒரு மாநிலமா இருக்குது. மதமா இருக்கட்டும், ஜாதி இனமா இருக்கட்டும், கல்வியில இருக்கட்டும், பொருளாதாரத்தை எல்லாத்துலயும் சரி, ஓகே, எல்லாத்துலயும் ஒரு முன்னேறப்பட்ட ஒரு மாநிலமா தான் இருக்கு.
மதச்சார்பற்ற மாநிலம்.
ஆனா இத அழிக்கணும்ட்டு, தமிழர்களுடைய அந்த மாண்பையும் தமிழினம் அப்படின்றதை அழிக்கணும்ட்டு நாலா பக்கமும் ஒரு தாக்குதல் நடந்துட்டே இருக்கு. அதிகாரிகளும் அதுக்கு துணை போயிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இது தொடர்ந்து நீண்டுகிட்டே வருமா? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும்.
உங்கள்கிட்ட எப்படி எப்படின்னா இது நடக்கும் மேடம். எப்படின்னா எப்படி சொல்றேன்னா, இதை நாலாபுறமும் தமிழர்களை ஒடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துல இருக்கலாம்.
ம்
ஒரே இந்தியா வந்து ஒரே நேர்கோட்டு பாதையில எல்லாம் எல்லாமே அவங்க கண்ட்ரோல கொண்டு வரணும்னு நினைப்பாங்க.
சரி.
எந்த விதத்துலையும் அது முடியாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நம்மளுடைய தமிழை வந்து நாம தான் பாதுகாக்கணும். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் இந்த தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் எவன் ஒருவன் குரல் கொடுக்குறானோ அப்போ எல்லாம் தமிழ் வாழ்ந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்
இது இப்ப நடக்கல, இப்ப நடக்கல.
very good, very good sir. ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வெள்ளைக்காரன் ஆட்சியிலேருந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
இது நடந்துகிட்டே இருக்கும். அது மீறியும் தமிழ் ஏன் வாழ்ந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு வாழ்ந்துகிட்டு இருக்கு, தமிழ் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்களே, நம்ம குரல் கொடுத்தாங்கல்ல, இவங்களாலதான் இவ்வளவு நேரம் இவ்வளவு நாட்கள் வாழ்ந்துகிட்டே இருக்கு, இத்தனை வருஷம் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ம்
ஒண்ணு சரிங்களா.
சரி சரி.
இப்ப இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஏன் மத்திய அரசுக்கு துணை போகிறாங்க என்ன கேட்டீங்கன்னா, ஆட்சியும் அதிகாரமும் பணமும்.
ம் ம் ம்
இப்போ ஒரு அவங்களுக்கு வந்து செவி சாய்ச்சி அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டுனா பதவி உயர்வு வரும்.
ம்
பதவி உயர்வு வந்தா பணபலம் உயரும், மற்ற எல்லாமே வரும்னு வச்சுங்களேன்.
ம்
ஸோ இதுக்காக அவன் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. இதே ஆங்கிலேயர் ஆட்சியும் இதே நடந்துச்சு, நடக்கலன்னு சொல்ல, இருக்கிற தமிழனை பிடிச்சிதான் அவன் வந்து வந்தானே தவிர, ஆரியர்களை பிடிச்சி வந்தானே தவிர, இங்க வந்து அவங்களோட உதவி இல்லாம வெள்ளைக்காரனும் சரி வட இந்தியனும் சரி செய்யவே முடியாது.
ஆமா ஆமா.
இங்க தமிழனோட உதவி இருக்கனால தான் செய்யறான்.
ம்
அதே நேரத்தில் உதவி இருக்கும் பட்சத்தில் அதை எதிர்த்து குரல் கொடுக்கும் ஆட்கள் இருக்கும் வரை தமிழ்நாட்டையும் தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் தொட முடியாது. அது கடினமாக இருக்கும்.
நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்ச நாள் ஆங்கிலேயர் ஆட்சியிலே கூட இருந்திருக்கலாம் போல, இன்னும் பல சலுகைகள் நம்ம வாங்கி இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்ல தோணுது நமக்கு.
உண்மைதான் அது.
ம்
அது ஆஞ்ச ஆங்கிலேயர் ஆட்சியில கொஞ்சம் க சட்டங்கள் வந்து கடுமையா இருந்துச்சு, கடுமையா போயிட்டு இருந்துச்சு.
ம்
இப்ப வந்து ஜனநாயக ஜனநாயக நாடுன்னு சொல்லி ஜனநாயக முறைப்படி நடக்குதா நடக்கலையான்னு நான் எல்லாருக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம் கண்டிப்பா.
அது நீங்க வந்து சுதந்திரம்னு நினைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா, உண்மை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா, வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுத்துட்டான், சரிங்களா?
சரி சரி, விடுதலை கொடுத்துட்டான்.
விடுதலை கொடுத்துட்டான், உண்மை அதுதான்.
ம்.
சரிங்களா? சுதந்திரமா இருக்கிறோமா?
ம்.
இன்னும் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்டு பாருங்க. இங்க சட்டங்கள் அனைவருக்கும் சமமா? இங்க வந்து லஞ்சம் இல்லாம ஏதாவது ஒரு துறை, ஒரே ஒரு துறையை சொல்லுங்க பார்ப்போம். ஒன் சாதாரணமா எல்லா துறையிலுமே பணம் இல்லாம ஒரு துளி கூட நடக்காது. மருத்துவமனைக்கு இன்னைக்கு அரசு மருத்துவமனைக்கு போங்க, அந்த வீல்ல தள்ளிட்டு போறவங்க எனக்கு இரநூறுவா கொடு, முந்நூறுவா கொடு, இல்லாதனாலதான் அரசு மருத்துவமனைக்கே போறான்.
ஆமா சார், ஆம்புலன்ஸ்ல கூட்டு போனா இல்ல ஆம்புலன்ஸ்காரன் கேக்குறாங்களாமே சார், இலவச ஆம்புலன்ஸ்.
கேட்கிறான் மருத்துவத்துக்கு. ஆமா, நீ கல்விக்கு போங்க, அங்கேயும் லஞ்சம்.
ம். அது பெரிய வியாபாரம்.
நீங்க எந்த துறையை வேணாலும் எடுத்துங்க, இது வந்து சுதந்திர நாடு தானே, அரசு சம்பளம் கொடுக்குது இல்ல.
ம். ஆமா
இந்த லஞ்சம்ன்றது மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு சவாலா இருக்கு, கடுமையான பிரச்சனையா இருக்கு.
ஆமா,
இல்லாதப்பட்ட மக்களுக்கு தான் அவங்க வந்து புடுங்குவாங்க. மருத்துவத்துக்கோ, அரசு சார்ந்த மருத்துவத்துக்கோ, கல்விக்கோ, மற்ற எல்லாத்துக்குமே போறது வந்து இல்லாதப்பட்ட மக்கள் தான் போவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அவங்கள்ட்டையும் அது புடுங்குறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஆவாங்க?
ம்.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விடுதலை பெற்றேமே தவிர சுதந்திரம் என்று பெறவில்லைன்றதான் என்னுடைய கணக்கு.
கண்டிப்பா கரெக்டா சொல்றீங்க.
உண்மை அதுதான்.
கண்டிப்பா.
ஆஹ் நீங்க என்கிட்ட கேட்க வேண்டாம், நீ எங்க வேணாலும் போங்க. ஏதாவது ஒரு மருத்துவமனையோ இல்லை வேற எங்கேயாவது அரசு சார்ந்த துறையில, தனியார் துறைக்கு போக வேண்டாம், அரசு சார்ந்த இடத்துக்கே போங்களாம்.
ம்.
துட்டு இருந்தா வேலைக்கு ஆகும், இல்லை வேலைக்கு ஆகாது.
ம். இல்ல.
துட்டை கொடுத்தாலும் கூட வேலை நடக்குமானா அவ்வளோ சீக்கிரம் நடக்காது.
ம்.
நீங்க கம்மியா கொடுத்துட்டீங்கன்னா அது வேற மாதிரி இழுத்தடிப்பான்.
ம்.
நீ வந்து காசை காசை பார்க்காம நீ வந்து அதை செலவு பண்ணா மட்டுமே தான் அந்த வேலை நடக்குது எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுதான் இப்பேற்பட்ட ஒரு ஒரு கேவலம் அப்படின்னு கூட நம்ம சொல்லிட்டு போயிடலாமே.
இப்படிதான்
இதுதானா நமக்கு கிடைச்ச கடைசியான ஒரு வாய்ப்பு? இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில மக்கள் வாழக்கூடிய ஒரு நிலை.
அதான் கேவலமா போயிட்டு இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் மீண்டும் பதிவு பதிவு இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் இன்னமும் சுதந்திரமெல்லாம் கிடையாது. ஏதோ வாழணும், ஏதோ ம நாட்டில் ஓட்டிக்கிட்டு இருக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும், வா பிறந்துட்டோம் ஏதோ வாழணும், இந்த எண்ணங்கள் தான்.
ம்.
நீங்க யார்ட்டையாவது போயிட்டு யா என்கிட்ட இல்லை, நீங்க யார்கிட்ட வேணாலும் போய் பேசுங்களாம், அவன் ஒரு குறைய சொல்லுவான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
சுதந்திரமா இருக்குன்னா அதுவும் இல்லை, நடக்குதானா நடக்காதும்பா. நீங்க எங்க வேணாலும் போய் பேசுங்க, இந்த சுதந்திரம்ன்றது இல்லை. பிறந்திருக்கும், வாழ்றோம், இறக்குறோம்.
இதுக்கு நடுவுல இந்த சுதந்திரன்ற பேச்சை வந்து எடுக்கவே எடுக்காதீங்க அப்படின்றாங்களா?
இல்லை, அந்த மாதிரிதான் இருக்கு. என்ன சுதந்திரமா இங்க என்ன பண்ணிட்டாங்க? நீங்க வந்து இப்ப பேசுங்களா, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பேசுங்களா. இப்ப விஜய் குறித்து அரசு தவறு செய்ததா இல்லையான்னு பேசுங்களா, உடனே பிடிச்சு போட்டுருவாங்க.
கண்டிப்பா.
கருத்து சுதந்திரம் சொல்லுவாங்க, ஜனநாயக நாட்டுன்னு சொல்றாங்க.
கருத்து சுதந்திரம் இல்ல, பேச்சு சுதந்திரம் இல்ல.
இல்ல இல்ல, அப்புறம் எப்படி சுதந்திரம்?
ம்.
ஜனநாயகத்துல ஜனநாயக நாட்டுல சுதந்திரமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, நம்மளுடைய கருத்துக்கள் பதிவு பண்ணலாம்னு சொல்றாங்கல்ல, ஏன் அதெல்லாம் இல்ல?
ஆமா, ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயம்
மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள்.
கண்டிப்பா ஒடுக்கப்படுறாங்க. இதுல என்ன உங்களுக்கு என்ன சந்தேகம் சந்தேகம் இருக்கா?
இல்ல இல்ல.
இல்ல இல்ல ஆ
எப்ப சுதந்திரம் பறிக்கப்படுதோ அந்த இடத்துல ஒடுக்கப்படுறாங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி தானே அது.
ஆமா, எல்லா விதத்துலயும் மேடம். நீங்க இதுன்னு கிடையாது.
ம்.
நீங்க நீங்க ஒரு விஷயம் ஜாதின்னு பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒடுக்கப்படும், புரியுதுங்களா?
ம்.
பொருளாதாரம்னு பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒடுக்கப்படும். மக்களை வந்து ஒரு கேடயமா, இப்ப எப்படின்னா மக்களாட்சி ஓட்டுன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா இங்க மக்கள்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு அவஸ்தைக்கு உள்ளாயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு இருப்பாங்க.
இன்னும் மோ- மோசமா மன்னராய், சரிங்களா?
ம், ம். இது இப்படியே தொடருது அப்படின்ற பட்சத்துல வளரவங்க வளர்ந்துட்டு இருப்பாங்க, கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க, ஏழ்மையா இருக்கிறவங்க ஏழ்மையாவே இருப்பாங்க.
ஆஹ் பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டு தானே இருக்காங்க. எந்த பணக்காரன் நான் ஐயா, இல்ல நீ கோடிகள் வச்சிருக்க, நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், கோடிகள் வச்சிருக்கோம், மேல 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 கோடிகள் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கு.
அப்படிதான் உண்மையா தானே பாக்குறோம். ஏழைகள் ஏழைகளாவே தேஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏழைகள்கிட்ட போய் கேளு, அன்னன்னைக்கு சாப்பாடே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. எந்த ஏழைகள் அடிப்படையில கஷ்டப்பட்டோம் நான் திடீர்னு வந்து நான் வந்து பணக்காரன் ஆயிட்டேன் எனக்கு எல்லாம் வந்துட்டுன்னு சொல்லுவாங்க.
இல்ல ம், ம்.
இல்ல இல்ல எந்த ப- ஏ- பணக்காரனை பொறுத்தவரை பணக்காரனா தான் இருக்கான், மேல மேல வந்து சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏழையை பொறுத்தவரை அன்னன்னைக்கு என்ன கிடைக்குதோ தேட தேடல தான் இருக்கான். இப்பவும் பாத்தீங்கன்னா நீ ஒண்ணும் இல்லை, நீ இப்பவும் பாத்தீங்கன்னா எவ்வளவோ பேரு அஹ், ஊர் நாட்டுல இல்ல மத்த இடத்துல நீங்க தேடல பாருங்க, சாப்பாட்டுக்கு இல்லாம கேட்கறது ஆட்கள் இருக்கதான் செய்யறாங்க. இன்னைக்கும் அன்னதானம் நடக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும்.
ஆமா, ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இன்னைக்கும் ரோட்ல போய் அன்னதானம் போட்டா ஒண்ணுமே இல்லாத ஆட்கள் வந்து வாங்க தான் செய்யறாங்க.
ம். ம்.
ஏன்னா பணக்காரன் கார்ல போய் நிறுத்தி வாங்குறானா? அது இல்ல இல்ல அப்போ இல்லாத பணம் தான் அந்த சோறு வாங்குன்னு வாங்குறான்.
இல்லையே. ம்.
ஸோ அப்ப இருக்கிறதுனால அந்த பிரச்சனை இருக்கு.
ம்.
இங்க ஓட்டுன்ற ஒரு விஷயத்த பேஸ் பண்ணி தான் இங்க எல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த ஓட்டும் இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு சுரண்டல், மக்களை மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க.
ம். சரியான ஒரு தகவல்.
சரி, இதுதான் உண்மை.
ம்.
அப்படிதான் போயிட்டு இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏடிஎம்கேவா டிஎம்கேவா அப்படின்ற காலங்கள்லாம் கடந்து போயிட்டு இப்ப டிஎம்கேவா பிஜேபியா அப்படின்ற ஒரு கட்டத்துக்குள்ள நம்ம வந்திருக்கோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நீங்க எப்படி பாக்குறீங்க? எப்படியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா கூட்டணியை பொறுத்து தான் மேடம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கருத்துப்படி இப்ப தி அதிமுக, விஜய், பிஜேபி, மற்ற சின்ன சின்ன கட்சிகள், ஆமா தேமுதிக இந்த மாதிரி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னு வச்சுக்கலாம்.
கட்சிகள்லாம். ம். ஆமா. ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், மற்ற கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் மதிமுக அந்த மாதிரி கட்சிகள்லாம் வரப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கூட்டணி இருந்தப்போ கண்டிப்பா இந்த பிஜேபி அதிமுக தான் வெற்றி பெறும்.
டிஎம்கே, சின்ன சின்ன கட்சிகள், மதிமுக. ம். ம். ஓ, உங்களுடைய கருத்து கணிப்பு இப்படியே இருக்கா?
என்னுடைய கருத்து. இப்ப முன்னாடி பாத்தீங்கன்னா பிஜேபி ஓட்டே கிடையாது.
ஆமா,
இன்னைய பொறுத்தவரை கணிசமான ஓட்டு வச்சிருக்காங்க, கணிசமா இருக்காங்க. நம்ம என்னதான் மறுத்து பேசினாலும் என்னதான் இல்லைன்னு சொன்னாலும் அவங்க நான் உண்மையை சொல்றேன், எனக்கு எந்த பயமும் கிடையாது.
உண்மை உண்மைதான்.
நடக்கிற நிலவரத்தை சொல்றேன். அடிப்படையில ரோட்ல போறவன்ட்ட பேசி அவனோட மனதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்றேன். சரிங்களா? அதிமுக, பிஜேபி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய், இவங்கெல்லாம் கணிசமான ஓட்டு. இந்த பக்கம் பார்த்தா திமுக, காங்கிரஸ், மதிமுக, ஆமா, விடுதலை சிறுத்தைகள், மற்ற சின்ன சின்ன முஸ்லிம்ஸ் கட்சிகள்.
விடுதலை சிறுத்தைகள். ம்.
இவங்க முஸ்லிம்ஸ் கட்சிகளும் விடுதலை சிறுத்தையும் தான் திமுகவுக்கு மிகப்பெரிய பலம்.
ம்.
அவங்க தான்.
ஆமா ஆமா.
அவங்களோட ஓட்டு பொறுத்து தான் அவங்கள்ட்ட வந்து வெற்றி வந்து தீர்மானிக்கும்.
வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஓகே.
சரிங்களா?
ம்.
அந்த இவங்களை பொறுத்தவரை இவங்க எத்தனை பேர் இருக்காங்க, இதுதான் விஷயம்னா வச்சுங்களா.
பிஜேபி, விஜய், ஏடிஎம்கே இவங்களுக்கு ஓட்டு போட்டு ஒரு ஒரு இன்னொரு உத்தரப்பிரதேசம் மாத்த பாக்குறாங்களா?
இது நீங்களே ஒரே ஒரே ஒரு நிமிஷம். இது எப்படின்னா பிஜேபி வந்து உத்தரப்பிரதேச ஊப்பியா மாத்துறது என்றெல்லாம் ஓகே தான்.
சரி.
இது யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. தமிழ் உணர்வாளர்கள் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ம். சரி.
சரிங்களா? தமிழ் தேசிய பற்றாளர் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ஏத்துக்க மாட்டாங்க.
தமிழ் தேசிய உணர்வு, தமிழ் மண்ணை நேசிக்கிற யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
சரி.
ஆனா வேற வழி இல்லை. இங்க திமுகவா அதிமுகவான்னு வரப்போ இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பொதுமக்கள் பாக்குறாங்கல்ல, அந்த ஓட்டு தானே வெற்றி பெறும்.
ம். ம்.
பொதுமக்களுடைய ஓட்டு தானே வெற்றி பெறும்.
சரி சரி.
ஸோ அவங்க ஓட்டு யாருக்கு போகும் கேட்டீங்கன்னா, எனக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கம் தான் போகும். ஏன்னா போன ஆட்சியும் இந்த ஆட்சியும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க.
ம். ம்.
சரிங்களா? இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு ஒப்பிட்டு பார்க்கும்போது யாரு சிறப்பா பண்ணிருக்கா அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் திமுக சாதகமா பேசணும் இல்ல அதிமுகவுக்கு எதிர்ப்பா பேசணும் அப்படிலாம் கிடையாது.
அப்ப ஆளுங்கட்சிக்கு ரொம்ப டஃப் இருக்குன்றீங்க இப்ப.
கண்டிப்பா இருக்கு. இவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம அரசியல் பேசுறோம். அரசியலை பொறுத்தவரை யார் கட்சி, அதுக்கு எதுக்கு கூட்டணி, அதுக்கு எதுக்கு மற்ற கட்சியை கூப்பிடுறாங்க, எதுக்கு விஜயை போட்டு இவ்வளவு ப்ரெஷர் பண்ணி கொண்டு வராங்க?
ம்.
இப்ப வெற்றிக்காக தானே அந்த வேலை. விஜய்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ஓட்டு இருக்கு, குறைஞ்ச சொல்றேன், பத்து லட்சம் ஓட்டு கிட்ட இருக்கும், இருந்தாலும் அஞ்சு லட்சம் ஓட்டு தான் சொல்றேன்.
ம். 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 ம்.
அதுதானே தீர்மானிக்கும்.
ஆ. ம்.
அப்ப அதனால தான் நான் கொண்டு வராங்க.
ம்.
ஸோ அப்படின்ற பட்சம் திமுகவுக்கு இவங்க ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா திமுக கொஞ்சம் டஃப்பா இருக்கும், கொஞ்சம் கடுமையா இருக்கும்.
ம்.
இதை விஜயை கழட்டி விட்டாங்கன்னா திமுக கொஞ்சம் எளிமையா இருக்கும்.
ஓ, சரி சரி சரி.
சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்போ மேக்சிமம் இப்போ பார்த்த முடியும் மாதிரி இந்துக்களே இந்துக்கள் வெறிகள்னு இருக்காங்க, வெறியர்.
இந்துக்கள் வெறியர். ம்.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா முன்னாடிலாம் பிஜேபி வளராத வரைக்கும் பொதுவா என்னடான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. பிஜேபி வந்துடுச்சுல, வளர்ந்துடுச்சுல, இப்போ அவங்களோட ஓட்டு அத்தனையுமே பிஜேபிக்கு தான் போகுது.
ஆ.
இது என்ன பிளஸ்ன்னு கேட்டா திமுகவுக்கு ஆஹ் முஸ்லிம்ஸ் ஓட்டு இருக்கு இல்லையா, அதுதான் பிளஸ்.
ம். ம்.
ரெண்டாவது ஆதி திராவிடர் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, ஒடுக்கப்பட்டவர், அவங்க ஓட்டு பிளஸ் திமுகவுக்கு.
ம். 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 ம்.
சரிங்களா?
சரி சரி.
இதுதான் விஷயம். தமிழ் தேசிய உணர்வாளர் யாருமே இவங்க ரெண்டு பேரும் போட மாட்டாங்க.
உண்மை உண்மை. பிஜேபி வேலை இதுவரையும் காலூன்ற முடியாது தானே.
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு ஏன்னா குறைஞ்சது பார்த்தா நூத்தி முப்பது சீட்டு வேணும் ஆட்சி அமைக்கிறதுனா.
ம்.
நூத்தி இருபது நூத்தி முப்பதுன்னு வச்சுங்களேன். இந்த நூத்தி முப்பது சீட்டு அவங்கள்ட்ட இல்ல, அவங்கள்ட்ட ஒரு எண்பது சீட்டு வருதுன்னு கேட்டீங்கன்னா நீ யாரா வேணாலும் பணத்தை கொடுத்து வாங்கி ஒரு ஏக்நாத் சண்டே மாதிரி இங்க வந்து உருவாக்கிடுவாங்க, பிஜேபி ஆட்சியை கொண்டு வந்துடுவாங்க.
ம். அப்ப அதிமுகவோட நிலை பரிதாப நிலையில இருக்கு.
இருக்கு.
ஆ.
ஒருவேளை அவங்க வந்து அவங்க சீட்டு வந்து நூத்தி முப்பது வரல, நூத்தி முப்பது ஜெயிச்சிட்டாங்கன்னா எப்படியாவது ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலுல ஒரு நூறு எண்பது தொண்ணூறு அந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா வந்துட்டுனா அதிமுக காலி.
ம். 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 எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக பேர் சுட்டி கடைசியில அமித்ஷா முன்னேற்ற கழகமா இவங்க கொண்டு வர
இது ஒண்ணு கண்டிப்பா மாறும். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு வேளை எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு ஜால்ரா தட்டிட்டு மண்டை ஆட்டிட்டு அவர் சொல்றதெல்லாம் என்ன கேட்டாலும் கையெழுத்து போட்டு போனார்னா ஒரு வேளை தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்
புரியுங்களா? இது நூறு சதவீதம் நடக்கும். ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு நடக்கும்.
சரி.
ஏன் அதிமுக பொறுத்தவரையில பிஜேபி சொல்ற ஒருவேளை அதிமுக ஆட்சி அமைஞ்சால் எடப்பாடி அவங்க சொல்ற அத்தனை இதுக்கும் கையெழுத்து போடணும், கோப்புகளுக்கும் கையெழுத்து போடணும்.
ம் கையெழுத்து போடும், தலையாட்டி ஆகணும்,
எதுக்கு எடுத்தாலும் அவங்க சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டணும்.
தலையாட்டி தான்.
சரிங்களா? ஒண்ணு.
ம்
சரிங்களா? அப்படி இல்லை என்றால் அதிமுக உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
இது நடக்கும். ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு நடக்கும் கண்டிப்பா.
சரி
சரிங்களா? திமுக பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் திமுக பொறுத்தவரையில அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது சீட்டு வருவாங்க, என்னோட கணிப்பு.
சரி. ம்
எதிர்கட்சி அவங்க தான்.
ஆ
அப்படி வந்துட்டாங்கன்னா அதிமுகவுக்கு சேஃப்டி.
ம்
ஆமா. இல்ல ஒருவேளை அதிமுக வரலன்னா அதிமுகவுக்கு சேஃப்டி.
ஓ, இது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸிங்ல நம்ம வந்து பார்க்கும்போதே தலை சுத்துது நம்ம.
கெஸ்ஸிங் இல்ல, இதுதான் நிலவரம் உண்மை. நீங்க வேணா பாருங்களேன், அதிமுக வெற்றி பெற்றால் ஆட்சி அமைச்சால் எடப்பாடி கண்டிப்பா தலையை ஆட்டி ஆகணும்.
ம் ம்
அப்படி ஆட்டாவிட்டால் கட்சி இங்க உடையும், ஆட்சி பிஜேபி ஆகும். புரியுதுங்களா?
ம் புரியுது புரியுது.
இது ஒண்ணு. சரிங்களா? ஒருவேளை எதுனா இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூறு தொகுதியில இருநூறு தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் நடக்கும்.
ம் ம்
அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் கூட திமுகவிடம் ஒரு எண்பது தொகுதி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது எடப்பாடிக்கு சேஃப்டி.
ம் ஓ, இவங்க கிட்ட இருக்கிறது.
எடப்பாடி ஆமா, எதிர்கட்சியில எண்பது தொண்ணூறு தொகுதியில இவங்க யாரும் விலை கொடுத்து வாங்க முடியும்?
ம் ம்
அவர்கிட்ட அந்த அளவுக்கும் ஓட்டு கிடையாது. ஒரு ஐம்பது தொகுதியில வாங்குற அளவுக்கு இல்லை.
சரி.
ஸோ அதனால அவங்களுக்கு அது ஒரு சேஃப்டி இருக்கும் எடப்பாடிக்கு. திமுக ஆட்சி வந்தா எந்த இது இல்லை, எப்பவும் போல நார்மலா எப்பவும் போல ஓடிக்கிட்டு இருக்கும்னு வச்சுங்களேன். அது ஜென்ரல் அது.
உண்மையிலேயே தலை சுத்துது கேட்கும் போதே நமக்கு.
ஆமா.
பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி வியூகங்கள் எப்படியாக அமைய போகுதுன்னு பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். நிகழ்ச்சியில கலந்து நான் உங்களை அறிமுகப்படுத்தும் போது வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு இதுதான் நான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டீங்க. நிகழ்ச்சியில கலந்ததுக்கு மிக்க நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.